தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
Haji P Mahdum Shah, M Com, M A Arabic, retired D I G registration, Dharmapuri அவர்களுக்கு முத்தவல்லி கண்ணியம் செய்வார்கள். ஹாஜி எஸ் ஆர் அன்வர் முத்தவல்லி, ஜாமியா மஸ்ஜித், சேலம் அவர்களுக்கு முத்தவல்லி கண்ணியம் செய்வார்கள்.
எஸ் ஆர் அன்வரா?
சார்
நான் தான் நோட்டீஸ் படிக்காதீங்க.
ரைட் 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 right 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 மேலே வைங்க, எனக்கு மேலே வைங்க.
நோட்டீஸ்
Right, okay. Haji K A Muhammad Haroon Rashid Nizami Dawoodi Fazil Deoband. Haji M A Haroon Rashid Sahib, Chakravarthy group, Salem.
கொண்டாங்க. அது அது ஹாரூன் ஆஜியார்.
Maulana Maulavi Haji Afzalul Ulama Sol Murasu M Muhammad Abu Tahir Baqavi, பேராசிரியர், நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி, சேலம். மௌலவி ஹாஃபில் ஹாஜி ஜே ஏ நெய்னார் முஹம்மத் பாக்கவி சாஹிப், துணை முதல்வர், நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி. மௌல்வி அப்சலுல் உலமா வி ஏ முஹம்மத் இப்ராஹிம் நிசாமி மஹ்தூமி சாஹிப், தலைமை இமாம், மஸ்ஜிதே ரஹ்மத், அம்மாபாளையம், சேலம். மௌல்வி ஹாஃபில் அல்ஹாஜ் ஏ முஹம்மத் யஹ்யா தாவூதி சாஹிப், முதல்வர், நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி, சேலம், உறுப்பினர், தாலிம் கமிட்டி, மதரசா சுல்தானியா நிஸ்வான்.
அப்துல் ஜப்பார் சக்கர்.
மௌலவி ஹாஃபில் காரி ஹாஜி அப்துல் ஜக்பார் சகாஃபி ஹசரத், கேரளா மதரசா, சேலம். ஜனாப் ஏ முஹம்மது இல்யாஸ், மாஃப்கோ ஏஜென்சிஸ், சேலம்.
ஜனாப் Haji A Shaukat Ali Sahib M A Sahana jewellers Salem. Haji M Siddique Ali Karur. Janab Haji M Ashraf Ali Popular Steels Salem.
இது எடுத்துருங்க.
Janab Haji K Basheer Ahmed Sahib secretary Rahmania Masjid. போட்டிருக்குதுங்களா? Haji Abdul Gani Haji Abdul Gani Sahib garlic merchant Salem. வச்சுக்கோங்க, வரலையா? ரைட்.
தொழுகை பத்து வைங்க.
ஜனாப் ஹாஜி ஓ இ பஷீர் அஹ்மத் சாஹிப் ஜோதி ஸ்டோர் ஓமலூர். வரட்டும் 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 வரட்டும், பெரியவங்க வரட்டும். ஜனாப் M Nasiruddin Sahib BCom government contractor Salem. Janab J Ziaur Rahman BCom pharma care Salem. வரட்டும்.
என்ன விருதுன்னு சன்மார்க்க சேவையாளர் விருதுன்னு சொன்னால் எதுக்காக கொடுக்குறாங்க?
ஜனாப் ஹாஜி ஏ முஹம்மத் அப்துல் காதர் என்னும் ஹபீப் சேட் அங்கிள் ஹபீ ஹபீப் ரோப் சப்ளையர்ஸ் ஹைதராபாத். புர்ஹான் கூட்டிட்டு வா. ஜியாவுர் ரஹ்மான் அங்கிள்
கூட்டம் கொஞ்சம் இது அடுத்த கொடுத்து மேசையோட நிர்வாகிகள் ஹாரூன் நகர் எல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க.
யாருக்கு
விருதுகளை ஹாரூன் நகர் அவங்களுக்கு சேர்ந்து கொடுக்குறாங்க. அப்தார் அரசு சேர்ந்து கொடுங்க.
வராங்க வராங்க. ஹாஜி முஹம்மத் அபூபக்கர் சேலம்,
இது வரலையா?
மர்சூகா உஸ்தாதோடைய தகப்பனார்.
இல்லை இல்லை இல்லை
கொடுங்கண்ணே.
என்ன இதை வச்சிருங்க. பிலாலி பிடிங்க.
இப்ராஹிம் வந்துச்சு.
ஒரு வார்த்தை கிளீனாக சொல்லுங்க. விருதுகள் எல்லாமே தனித்தனி வந்து அந்த துணை சன்மார்க்க சேவையாளர்களுக்கான
இன்ஷா அல்லாஹ் அடுத்த விருதுகளை மௌலானா மௌலவி அப்தார் அஸ்துபாக்கு கொடுப்பாங்க. Haji E S F Riyazuddin M F Tex Salem.
இது சொல்லிடுங்க. சன்மார்க்க சேவையாளர் விருது.
முத்தவள்ளி இருக்காரா போயிட்டாரா?
எந்த மட்டும்
ஆமாம்.
இல்லை, போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இருக்காரு, வராங்க. Haji J Mohammed Ismail B A M R M food products.
கிளியரா இருக்கா? ஃபோட்டோ ஃபோட்டோ கிளியரா இருக்கா? ஜனாப் A Mohammed Yusuf, Hero footwear, Salem. Bag கொடுக்குறானா? பேகு அனசு இந்த பை வச்சிருக்கோமே,
இன்னும் கொடுக்கலையா? அவங்கள பார்த்து
பேக் எடுத்துட்டு வா.
இது முகமது யூசுப்
இதாரா? ஜனாப் M A Abdul Rahim, Zara readymades, Salem.
அவர் வரல.
Rahman தான் வந்திருக்கிறாரு. ரஹ்மான் அது
இல்லை, அவங்க வரலையா?
ஆ வரல. ரஹீம் ரஹ்மான் அங்கிள். ஜனாப் ஹாஜி அல்தாஃப் ஹுசைனி, லேண்ட் டாக், சேலம்.
ஆதும் சங்கல் சேர்ந்து கொடுப்போம்,
இவர்களுக்கு மஹதும் ஷா அங்கிள் கொடுப்போம்.
இணைந்து கொடுப்போம்.
இணைந்து Haji P S Wazir Sultan, M C S, Asia Delhi footwear, Salem. Haji S Yunus, M A, retired principal, Chennai. என்ன கொண்டாங்க? இப்ராஹிம் வந்திருக்கு. Haji A Mohammed Ibrahim, best collection, Salem. Haji S Niyaz Ahmed, D Pharm, Tamil Nadu medical, Vikravandi. Haji M A Abdul Rahman, diploma, Auzan marketing, Salem.
நாங்கள் நின்று அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரணும்.
எங்க இருக்கான் புர்ஹானா?
இங்கே இருக்காங்களா? அப்துல் ரஹ்மான்
இன்ஷா அல்லாஹ் அடுத்த விருதுகளை வழங்க ஹாரூன் அங்கிள், ஹாரூன் ரஷீத் அங்கிள் முன்னாடி வந்து.
இது யாரு?
Haji S Mohammed Azharuddin, B Pharm, Azhar pharmacy, Vikravandi.
இது யாருது? அவர் தான்.
Haji K M Sheikh Fareed, B E, M R hydraulic, Salem. இந்த அண்ணன் தான் வந்திருக்கு.
நிசார் சாஹிப் வந்து
அவர்களின் சார்பாக நிசார் அஹ்மத் சாஹிப் பெற்றுக்கொள்வார்கள். வரலையா?
அவர் இல்லையா?
Haji A Madar Saleem, Meher Shoemart, Salem. Haji S Sheikh Abdullah, B S C, Moon Steels, Salem. Janab A Nisar Ahmed, Deluxe Foods, Salem. Janab S Mustafa and Sons, S K M Engineers, Salem.
Nisar Ahmed dealers.
Nisar Bhai.
யாரு?
ஒரு அமீர் நிசார் அமீர்
இல்லை, ஹஜரத்
மர்ஹூம் ஹாஜி எஸ் முஹம்மத் மூசா சேட், தமிழ்நாடு மெடிக்கல், திண்டுக்கல்.
முஸ்தபா வரலையா?
வந்துட்டாங்க பாருங்க.
எஸ்கே
அவரு தான், அவர் தான் மாறி போகுது. ம் வர வர
இது
அவர்கிட்ட கொடுத்துருங்க. வராரு வராரு. வேற என்னப்பா பெண்டிங்கு?
யாரும் வரலன்னா என்கிட்ட சொல்லிடுங்க.
நீங்கள் இதுக்கு அடுத்து நீங்கள் பேசுங்க. டேபிள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ மேன் பற்றி விளக்கமாக சொல்லி சொல்லிடுங்க. சாப்பிடல
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சன்மார்க்க சிந்தனையாளர் விருது என்ற இந்த கேடயத்தை
இது வரைக்கும் கொடுத்தது யாருங்கிறத சொல்லுங்க.
கண்ணியத்திற்குரிய
இது வரைக்கும் கொடுத்தது என்ன விருதுங்கிறத க்ளீனாக சொல்லுங்க.
எங்களுடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகை அல்ஹாஜ் மௌலவி ஹாஃபிஸ் காரி எம் சாபிர் அலி சிராசி ஹசரத் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
சரி, சேர்த்து வாசிச்சு.
இதுவரையிலேயும் இங்கே வழங்கப்பட்ட ஒவ்வொரு விருதுகளுமே சன்மார்க்க சேவையாளர்கள் என்ற அடிப்படையிலே இஹ்லாஸோடு பணிபுரியக்கூடிய அந்த நல்லுள்ளங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டது என்பதை நினைவுபடுத்துகிறோம். அடுத்ததாக எங்கள் மதரசாவிலே கௌரவிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான இரண்டு நபர்களை இந்த இடத்திலே நாங்கள் அழைக்கிறோம். மதரசா துவங்கிய காலம் தொட்டு எங்களுடைய மதரசா மாணவிகள் இல்லத்திலே ஏறுவார்கள், சுல்தானியா மதரசாவினுடைய வாசலிலே வந்து இறங்குவார்கள். இந்த ஒரு சேவை என்பது மிக பெரிய ஒரு சேவை. ஏன்னா ஒரு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பாக கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய சேவை. சமூக சிந்தனையும் மார்க்கத்தின் மீது அக்கறையும் கொண்ட நபர்களால் மட்டுமே இது சாத்தியமாகும். அந்த அடிப்படையிலே நம்முடைய மதரசாவில் நம்முடைய மாணவிகளுடைய இந்த மார்க்க பணிக்காக வேண்டி, படிப்புக்காக வேண்டி ஆட்டோ ஓட்டுநர்களாக பணிபுரியக்கூடிய நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதிலே இந்த மதரசாவுக்கு நீண்ட நெடும் காலமாக எத்தனையோ பேர் இடையில பணிச்சுமை காரணமாக வேறு சில காரணங்களினால் கூட வர முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட எந்த நிலையிலேயும் இதுவரையிலேயும் என்ன அப்படின்னா நம்முடைய மாணவிகளுக்கு அந்த ஆட்டோ ஓட்டுவதை நிறுத்தாதவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை கௌரவிக்கவும் ஊக்குவிக்கவும் இந்த கேடயம், இந்த விருது என்பது நாசிருல் இல்ம் என்ற அடிப்படையில், அதாவது கல்வி பணிக்கு உதவியாக இருக்கக்கூடிய நபர்கள் என்ற ரீதியிலே எங்களுடைய மதரசாவிற்கு நீண்ட நெடுங்காலமாக ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சி அப்துர் ரஹீம் சாஹிப் அவர்களை இந்த விருதை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி மதரசாவின் சார்பாக அழைக்கிறோம். இதை எங்களுடைய கண்ணியத்திற்குரிய சனது வழங்கி ஆசியுரை வழங்குவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் வழங்குவார்கள்.
அடுத்து லியாக்கத் அலி பாய்க்கு முடியும்.
அதே போல நாசிருல் இல்ம் என்ற விருது பெறக்கூடிய நபர் கண்ணியத்திற்குரிய லியாக்கத் அலி சாஹிப் அவர்கள். வாங்க லியாக்கத் அலி சாஹிப்.
இதையும் கொடுங்க சார், இது ஒன்று கொடுங்க. அவர்கிட்ட கூப்பிடுங்க. இது மாதிரி அவர் பேரை கூப்பிட்டுருங்க.
இங்கே லியாக்கத் அலி சாஹிப்.
இல்லை, அவர் பேருக்கு அந்த ஃபாரூக் பை, ஃபாரூக் பை தான் ஃபாரூக் பை
கண்ணியத்திற்குரிய ஃபாரூக் பாய் அவர்களுக்கும் ஒரு நினைவு பரிசு மதரசாவின் சார்பாக வழங்கப்படுகிறது.
அடுத்த முகமது அலி பாய்க்கு, ஆட்டாமன் முகமது அலி,
அதே போல் எங்கே இவர் வரலையா?
முகமது அலி இருக்காரு, பேர் கூப்பிட்டுருங்க. உட்கா வர இல்லை, முகமது அலி பாய்
லியாக்கத் அலி பாய் வரலையா? அடுத்ததாக நம்முடைய பள்ளி மதரசாவிற்கு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடிய முகமது அலி சாஹிப் அவர்களை அழைக்கிறோம்.
ஆட்டாமன் நூறு நூறு நூறு
இங்கே பேரே.
நூறு போட்டு கொடுத்துருங்க.
அடுத்ததாக சன்மார்க்க சேவையாளர் என்ற இந்த சிறந்த விருதினை கண்ணியத்திற்குரிய எங்களுடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருந்தகை அல்ஹாஜ் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி முகமது நூர் சிராஜி ஹசரத் அவர்களுக்கு இங்கே வழங்கப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அறுபத்தி எட்டாவது மதரசா சுல்தானியா நிஸ்வானின் அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு காரண காரியமாக இருந்த மதரசா சுல்தானியாவின் முதல்வர் அவர்கள் மௌலானா மௌலவி சையத் மஸ்தான் பாக்கவி அவர்கள் அவர்களுக்கு நினைப்பரிசை முத்தவல்லி ஹாஜி எஸ் இல்யா சாஹிப் அவர்கள் வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மௌலானா மௌலவி முகமது பிலாலி நிசாமி ஹசரத் சாஹிப் அவர்களுக்கும் மதரசாவின் சுல்தானியா நிஸ்வானின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்து
அதுக்கப்புறம் தவிர நேரடி வகுப்பு மாணவிகளுடைய பெற்றோர்களும்
இப்போது முக்கிய நிகழ்வான சனது வழங்கும் நிகழ்வு துவங்குகிறது. மாணவிகள் பொறுப்பிலே வந்திருக்கக்கூடியவர்கள் சற்று முன்னே வந்துவிடவும். துவக்கமாக ஆன்லைன் வகுப்பிலே பயிலக்கூடிய மாணவிகளுக்கான ஒரு விருது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆன்லைன் வகுப்பு என்பது நமது சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியிலே கொரோனா லாக்டவுன் சமயத்தில் நம்ம ஆரம்பித்த ஒரு விஷயம். அன்று தொடங்கி இன்று வரையிலேயும் தோய்வின்றி நிறைய மாணவிகள் பயன்பெறக்கூடிய அடிப்படையிலே இந்த ஆன்லைன் பாடங்கள் சிறந்த முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. அதிலே துவங்கி இதுவரையிலேயும் மூன்றாண்டுகளை கடந்திருக்கிறது. தர்பியத்திலிருந்து இதுவரையிலேயும் பணி பயணித்தவர்களும் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் அந்த ஆன்லைனிலேயும் ஆலிமாக்கள் உருவாகக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இருக்கிறது. அனைவரும் அவர்கள் ஹக்கிலே துஆ செய்யவும். அந்த ஆன்லைனிலே ஒரு வருட பாடப்படிப்பை முடித்தவர்களுக்கு முபல்லிகா என்று சொல்லக்கூடிய சனது என்பது நம்முடைய மதரசாவின் சார்பாக வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இவ்வாண்டினுடைய முபல்லிகா சனதினை ஆறு நபர்கள் இந்த இடத்திலே பெற இருக்கிறார்கள். பல இடங்களிலிருந்தும் சேலத்தைச் சேர்ந்தவர்கள், மதுரையைச் சேர்ந்தவர்கள், பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவர்கள், திருச்சியை சேர்ந்தவர்கள் திருச்சியை சேர்ந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலிருந்தும் அமெரிக்கா மாகாணத்திலிருந்தும் கூட நம்முடைய இந்த ஆன்லைன் வகுப்பிலே பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் இருக்கிறார்கள். அதில் ஆரம்பமாக முபல்லிகா சுல்தானியா சனதை பெறுவதற்காக வேண்டி ரிஸ்வானா அவர்களுடைய கணவனார் கண்ணியத்திற்குரிய சாதிக் சாஹிப் அவர்களை இந்த இடத்திலே அழைக்கிற அழைக்கிறோம். இந்த சனதினை நமது தாலீம் கமிட்டியினுடைய ஆசிரிய பெருமக்கள் சேர்ந்து அவர்களுக்கு வழங்கி துஆ செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கருமந்துறை சாதிக் சாஹிப் இங்கே இல்லையா? போயிட்டாங்களா? அடுத்ததாக மதுரையிலிருந்து நமது ஆன்லைன் வகுப்பிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய கே ஏ என் சுஹைலா முபல்லிகால் சுல்தானியா அவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய தகப்பனார் கண்ணியத்திற்குரிய கே ஹாஜா நிஜாமுத்தீன் சாஹிப் அவர்களை இந்த இடத்திலே அழைக்கிறோம்.
ஐநூறு ஜாரியை வாங்கிட்டு போயிட்டாங்க.
எங்கே யாருமே காணோம். வாங்கம்மா, மேலே வாங்க. ம் ரிஸ்வான் இங்கே காஜா நிஜாமுத்தீன்.
சார் சரசரன்னு கூப்பிடுங்க சார்.
அடுத்ததாக ஆசிஃபா தஸ்லீம் முபல்லிகா சுல்தானியா அவர்களுக்காக வேண்டி சையது அபு தாஹிர் சாஹிப் அவர்கள் வந்து இந்த சனதினை பெற்றுக்கொள்வார்கள். ஒருத்தருமே உட்கார வைக்கலையா?
தாங்க இதெல்லாம் செட் பண்ணுங்க அல்லது நீங்கள் ரெகுலராக
அடுத்ததாக
வாங்கி போயிட்டாங்க.
ஜன்னத்து நிசா முபல்லிகா சுல்தானியா அவர்களுக்கான சனதை அவர்களுடைய கணவனார் அப்துல் ரஹீம் சாஹிப் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்வார்கள்.
ரெகுலராக தாங்க ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஆன்லைனில் ரொம்ப பிஸி ஆகிடும். சரி எடுத்துருங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நமது மதரசாவிலே மூன்று வருடங்கள், சில பிள்ளைகள் நான்கு வருடங்களாக தர்பியத்து தொட்டு இதுவரையிலேயும் ஓதி ஆலிமா சுல்தானியா என்ற சனதையும் அவர்கள் பெற இருக்கிறார்கள். அடுத்ததாக டியூஎல் என்று சொல்லக்கூடிய அந்த சனதுக்கும் அவர்கள் தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு அதற்குண்டான தேர்வினை எழுதி அந்த சனதையும் பெற இருக்கிறார்கள். அதில் துவக்கமாக ஆலிமா சனது பெறக்கூடியவர்கள் நம்முடைய மதரசாவில் பயிலக்கூடிய ஆலிமா சுல்தானியா ஜைனப்பி அவர்கள். அவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய சகோதரர் இந்த சனதை வந்து பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக ஆலிமா சுல்தானியா, ஒவ்வொரு ஆலிமாக்களுக்கும் இமாம்கள் பேரவையின் சார்பாக ஒரு நினைவு பரிசு ஒன்று, ஃபேன் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும்
நிர்வாகி அப்துல் ஜப்பார்
அதை இமாம்கள் பேரவையினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய அப்துல் ஜப்பார் சகாஃபி ஹசரத் அவர்களும் இணைந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது சொல்லிக்கலாம், கடைசியில் சொல்லிக்கலாம். அடுத்ததாக சின்ன திருப்பதி பகுதியைச் சேர்ந்த கண்ணியத்திற்குரிய ஆலிமா சுல்தானியா ஷபானா பேகம் அவர்கள், அவர்களுடைய சனதினை அவர்களுடைய தந்தையார் கண்ணியத்திற்குரிய நிசாம் சாஹிப் அவர்கள் நினைவு பரிசோடு கூடி பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த ஆலிமா சுல்தானியா எஸ் அஃப்ரீன் அவர்களுடைய சனதினை அவர்களுடைய பொறுப்பாளர்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்வார்கள். அஃப்ரீன் அவங்க அஃப்ரீன் அவங்க மாமா வரேன்னாரு, எங்கே? நீங்கள் போய் வாங்க போங்க. அடுத்ததாக முகமதுபுரா பகுதியைச் சேர்ந்த ஆலிமா சுல்தானியா சீரின் பானு அவர்களுடைய சனதினை அவர்களுடைய தந்தையார் அசர்ஃப் அலி சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். யாரு கொடுத்தா தானே ஆச்சு, வேற இருக்கு, அவ்வளோதானே. இறுதியாக ஆன்லைன் வகுப்பிலே படித்து முபல்லிகா சனது பெறக்கூடிய மாணவி மு சேலம் பகுதியைச் சார்ந்த முபல்லிகா சுல்தானியா ஹுமைரா அவர்களினுடைய சனதினை முகமது முபாரக் சாஹிப் அவர்களுடைய தந்தையார் பெற்றுக்கொள்வார்கள்.
ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு ரெகுலர் பேரண்ட்ஸ் மட்டும் கொண்டு வாங்க. இந்த தையல் மிஷின் கொடுத்து
எடுத்துகிட்டு வந்தேன் சொல்லி அறிவிச்சிருக்கேன்.
ஒரே ஒரு தையல் மிஷின் மட்டும் எடுத்துட்டு வாங்க. இங்கே காமிச்சு கொண்டு வச்சிடலாம். ஆ அறிவிச்சிடலாம். மிஷின் கொண்டு வந்து முன்னாடி காமிச்சிட்டேன்.
இல்லை, இந்த மாதிரி நினைவு பரிசு இருக்குது, அப்புறம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிங்க ஸ்டேஜில்.
சும்மா ஸ்டேஜில் ஒரு மிஷினை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஒவ்வொரு மாணவிகளுக்கும் சனது வாங்கக்கூடிய தருணத்திலே அவர்களுக்கு நம்முடைய மதரசாவின் சார்பாக ஒரு தையல் மிஷின் ஒன்று வழங்குவது என்பது வழமை. அதன் அடிப்படையிலே அந்த தையல் மிஷின் இங்கே மேடையிலே வைத்து ஒருவருக்கு வழங்கப்படுகிறது. ஆலிமா சுல்தானியா சீரின் பானு அவர்களுடைய தகப்பனார் அஷரஃப் அலி சாஹிப் அவர்கள் அதை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை நம்முடைய ஷௌகத் அலி சாஹிப் அவர்கள் வழங்குவார்கள். இன்னும் ஆன்லைன் பேரண்ட்ஸ்லாம் எங்கே போனாங்க? அதை கவனிக்கவே இல்லை. எங்கே தான் நாங்கள் கரெக்டாக சனது கொடுத்துருங்க. அதெல்லாம் முன்னாடியே பேசி பார்த்து வச்சுக்கணும். நீங்களாம் ஏதாச்சும் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா சனது வாங்கிய ஆலிமாக்கள், முபல்லிகாக்கள் அவர்களுடைய ஹக்கிலே அல்லாஹு தாலா எல்லா விதமான ஹைரு பரக்கத்து வளங்களையும் வழங்கி அவர்களுடைய இல்மை ஈருலகிலேயும் பயனுள்ள கல்வியாக மாற்றித் தரக்கூடிய ஒரு இல்மாக அல்லாஹு தாலா அதை ஆக்கி அருள வேண்டும் என்று நல்ல துஆவோடு.